கல்வி சாலையில் பயணித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, eleventh standard all subject full guide. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான எல்லா சப்ஜெக்ட், அதாவது வந்து ஒரு ஃபுல் கைடுன்னு சொல்ல முடியாது, ஸ்டடி மெட்டீரியல். அது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு ஃபுல் கைடு இருக்காது, ஸ்டடி மெட்டீரியல் தான். இது வந்து கைடு இல்லை, அதாவது உங்களுக்கு ஃபுல் கைட் மாதிரி. அதாவது நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கைடு வாங்கி படிப்பீங்க. இது வந்து ஸ்டடி மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி டீச்சர்ஸ் கொடுத்தது. அதை வந்து உங்களுக்காக வந்து ஒரு கலெக்ஷனாக இந்த இடத்துல லெவன்த்தோடைய ஃபுல் கைட்ஸ், அதாவது ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலோடைய கலெக்ஷன்ஸ் மட்டும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கான இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சப்ஜெக்ட்ஸ் மட்டும் அவைலபிள் பண்ணியிருக்கும். கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டும் கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணி கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். சப்போஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் ஒர்க் ஆகலை, சப்போஸ் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஒர்க் ஆகலை அப்படின்னா உங்களுடைய கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணுங்க. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு Kalvi Kadal dot in eleventh standard all subject full guides English medium free download அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சர்ச் ரிசல்ட்டில் வந்திருக்கும். சப்போஸ் வரல அப்படின்னா வேறு என்ன சைட்டுக்கு ரீலோட் ஆகுது அப்படின்னா வெளியே வந்துருங்க. ஏன்னா நம்மளுடைய சைட் வந்து பார்த்தீங்கன்னா செக்யூராக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு ஃபியூச்சர்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஃப்ரீயான ஃபியூச்சர்ஸ் எல்லாமே. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே போயிட்டு தேட தேவையில்லை, ஈஸியான ஃபியூச்சர்ஸ் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி டவுன்லோட் பண்ணது அண்ட் இந்த இதில் வந்து என்னென்ன ஃபுல் கைட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்ன சப்ஜெக்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெவன்த்து தமிழ். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழுக்கான ஒரு ஃபுல் கைட், லெவன்த் இங்கிலீஷுக்கான ஒரு full guide, eleventh maths E M அதாவது இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஒரு ஃபுல் கைட், லெவன்த் ஃபிசிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் அண்ட் தமிழ் மீடியத்துக்கான ஒரு ஃபுல் கைட் கொடுத்துருவோம். லெவன்த் கெமிஸ்ட்ரி வந்து volume one and volume two English medium, தெளிவாக பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் தான் கொடுத்துருக்கோம். தமிழ் மீடியம்னே கிடைக்கல, கிடைச்ச அப்படின்னு கூட உள்ள கண்டிப்பாக அப்டேட் பண்ணோம். லெவன்த் பயோ ஜுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் கைட்ஸ் இருக்குது. லெவன்த் பயோ பாட்டனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா coming soon, bio zoology and bio botany ரெண்டுமே கம்மிங் சூன் தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அப்டேட் பண்ணலை. சப்போஸ் கிடைச்சிது இல்லை நீங்கள் டீச்சர்ஸ் வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சென்ட் பண்ணி வைங்க. உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா வேறு என்ன ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல்னால வந்து ஒரு பயனடைவாங்க. மறக்காம சென்ட் பண்ணுவீங்க. எந்த நம்பருக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Kalvi Kadal dot in at Gmail dot com அப்படின்னு மெயில் ஐடிக்கு சென்ட் பண்ணலாம். வேறு என்ன வேறு என்ன வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா nine three eight five double three six nine two nine அப்படின்னு வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து காமர்ஸ். காமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபுல் கைடு இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கைடு தான். ஃபுல் கைடு நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி காமர்ஸ் வந்து ஃபைவ் மார்க்ஸ் கைடுமே இருக்குது. ஃபைவ் மார்க்ஸுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ்க்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியலுமே கொடுத்துருக்கோம். அது மாதிரி லெவன்த் அக்கௌண்டன்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கைடு இருக்குது. லெவன்த் அக்கௌண்டன்சிக்கு வந்து தமிழ் மீடியம் கைடு இருக்குது. அது மாதிரி eleventh computer science and computer application, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் மட்டும் போட்டுருக்கு, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுமே இருக்கும். Eleventh computer science and computer application ரெண்டு பேருக்குமே வந்து இருக்குது. இங்கிலீஷ் மீடியம் தான் இருக்குது. ஓகேங்களா. இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழை மட்டும் கிளிக் பண்ணுறேன். இப்போதைக்கு லெவன்த்து தமிழை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரியான ஒரு சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழ் நான் எப்படி டவுன்லோட் பண்ணதுன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சப்ஜெக்ட்டுமே லெவன்த்து தமிழ் வந்தோடனே இந்த கிளிக் here அப்படின்ற பட்டன் இருக்கும். அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவ் உங்களுடைய டிரைவ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ரொம்ப லோட் ஆகும், நெட் எனக்கு இல்லை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த பேஜுக்கு மறுபடியும் வந்துடுறேன். இப்போ லெவன்த்து இங்கிலீஷ் நான் வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து தமிழ் உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிவிட்டு இப்போ லெவன்த்து இங்கிலீஷ் நான் டவுன்லோட் பண்ணி ஷோ பண்ண போகிறேன். லெவன்த்து இங்கிலீஷ் அதாவது கர்சர் எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய டச், அதாவது நீங்கள் மொபைலில் பண்ணுறீங்க அப்படின்னா லெவன்த்து இங்கிலீஷ் கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னொரு சைட்டுக்கு ரீலோட் ஆகும். இந்த சைட்லையுமே அதே சேம் ப்ரொசீஜர் தான். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரைவ் லிங்க் வரும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ்ல இந்த டவுன்லோடு அப்படின்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மேக்ஸ் கைட் டவுன்லோட் பண்ணி ஷோ பண்ண போகிறேன். லெவன்த்து மேக்ஸ் இஎம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பட்டனுக்கு கிளிக் here அப்படின்ற பட்டனை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வரும். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏன் இது மாதிரி ரெண்டு சைடுக்கு ரீலோட் பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணவங்களுடைய நேம்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்குற மாதிரி வந்து கண்டிப்பாக மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணவங்களுடைய நேம்ஸ் கொடுக்கணும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சைடுக்கு ரீ ஆகி உங்களை வந்து டவுன்லோட் பண்ண வைக்கிறோம். வேற என்ன ஒரு ப்ரொசீஜருமே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் here அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு பட்டன் இருக்கும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சைடுக்கு இந்த இடத்துல நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபுல் கைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே இந்த இடத்துல கொடுக்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல் கைடாக தான் இருக்கும். ஒரு சாம்பிள் காப்பிலாம் இருக்காது. ஃபுல் கைடு எல்லா யூனிட்டுக்குமே உங்களுக்கு ஃபுல் கைடு இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லெவன்த்து ஃபிசிக்ஸ் லெவன்த்து ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஃபுல் கைடு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல் தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சைட்டில் ரீட் ஆகும். இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்போம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பாருங்கள். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல eleventh English physics two three and five marks question by R Sridharan அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அப்படின்னு ஒரு டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாரு. Both Tamil medium English medium. Tamil மீடியமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கேட்டு தமிழ் டைட்டில் கொடுத்து தமிழ் மீடியம் அந்த டைட்டில் கிளிக் பண்ணாலே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கிலீஷ் மீடியம் அப்படின்னா இங்கிலீஷ் மீடியம் டைட்டில் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணால் இப்போ இங்கிலீஷ் மீடியம் உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன். ஃபிசிக்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த டிரைவ் தான் ஓப்பன் ஆகும். டிரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ பிடிஎஃப் வரட்டும். பிடிஎஃப் வர வரைக்கும் ஜஸ்ட் வெயிட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி டூ பேஜஸ் அப்படின்னு சொல்லி வந்துச்சு. இப்போ பிடிஎஃப் ஷோ ஆகிடுச்சு. இந்த இடத்துல வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாதாரணமாக டிரைவில் எப்படி டவுன்லோட் பண்ணீங்களோ அது மாதிரி தான் டவுன்லோட் பண்ணணும். ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? இப்போ வந்து அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ். டெக்னிக்கல் எரர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு லெவன்த்து கெமிஸ்ட்ரி வந்து வால்யூம் ஒன்னுக்கான மெட்டீரியல் டவுன்லோட் பண்ண போகிறேன். ஜஸ்ட் வால்யூம் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரிவியூ அண்ட் டவுன்லோட் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இந்த மெட்டீரியல் வந்துடும். ஓகேங்களா? ஒரு சிலது டேரெக்டாக வந்துடும். நான் அதனால தான் உங்களுக்காக ஷோ பண்ணியே காமிக்கிறேன். ப்ரிவியூ அண்ட் டவுன்லோடு கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு சைட் வந்துடும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் பேஜஸ் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட் யூனிட்டோடைய ஃபுல் கொஸ்டின் ஆன்சர் இங்கே இந்த இடத்துல இருக்கும். நீங்கள் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி லெவன்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் டூக்கான கைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் ப்ரிவியூ டவுன்லோட் ஜஸ்ட் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு டிரைவ் டேரெக்டாக வந்து லோட் ஆகிடும். ஓகேங்களா? இந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதே மாடலே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஃபுல் கைட்ஸ் தான். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வெப்சைட்டுமே எல்லாருக்குமே ஷேர் பண்ணி எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து ஒரு சின்ன ரீச்சை கொடுக்கணும் நம்ம. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லா குரூப்பு எல்லா எஜுகேஷன் வாட்ஸ்அப் குரூப்புமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பயோசுவாலஜி அண்ட் பயோபாட்னி இது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கிடைக்கல. சப்போஸ் ஃபுல் கைடு கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துறேன் ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்து லெவன்த்து காமர்ஸ். லெவன்த்து காமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபுல் கைடு இருக்குது. நான் எப்படி எல்லா மெட்டீரியலுமே எப்படி டவுன்லோட் பண்ணுதுன்னு சொல்லிடுறேன். நீங்கள் அதுக்கப்புறம் கைடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெவன்த்து காமர்ஸ் ஃபைவ் மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிவியூ அண்ட் டவுன்லோட் அப்படின்னு இந்த பட்டன் இருக்கும். அந்த ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட் ஒரு சைட் ஓப்பன் ஆகும். இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, ரீலோட் ஆகுது. இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவ் ஓப்பன் ஆகும். டிரைவ்ல வந்து தேர்ட்டி டூ பேஜஸ் இருக்குது. இது வந்து இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல் தான். ப்ளஸ் ஒன் காமர்ஸ்க்கான இம்பார்ட்டன்ட் ஸ்டடி மெட்டீரியல். இது two thousand nineteen twenty batch தான். ஆனால் வந்து அதே ப்ரொசீஜர் அதே கொஷின்ஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதே கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன்த்து காமர்ஸுக்கான ஒரு ரெண்டு ஃபுல் கைடு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எஸ் மகாலிங்கம் அப்படின்னு ஒரு சார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கைடு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு. இன்னொன்று லெவன்த்து காமர்ஸ் ஃபுல் கைடு வந்து பார்த்தீங்கன்னா பி வசீஸ்வரன் அப்படின்னு சொல்லி ஒரு சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காரு. ரெண்டுமே வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரெண்டுமே ஃபுல் கைடு தான். உங்களுக்கு எது பெட்டர் அப்படின்னு தோணுதோ நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுறேன் எப்படி டவுன்லோட் பண்ணுறேன். எஸ் மகாலிங்கம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் ப்ரிவியூ அண்ட் டவுன்லோட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அந்த சாரோட நேம் பக்கத்தில் இருக்கும். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த சைட்டுக்கு ரீலோட் ஆகுவீங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப் ஃபைல் பதிவிறக்கம் செய்யாத உங்களுக்கு ஜஸ்ட் இன்ஸ்டாக் நிறைய பேருக்கு வந்து இதை டவுன்லோட் பண்ண தெரியல. இதுக்கப்புறம் நம்மளுடைய வெப்சைட்டில் வர மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதே ப்ரொசீஜர் தான் வரும். முடிஞ்ச வரைக்கும் இந்த இடத்துல மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ், ஓகேங்களா? இங்கே வந்து இது மாதிரி ரீலோட் ஆன உடனே இந்த சைடில் இந்த இடத்துல கேப் இருக்குது. இந்த இடத்துல வச்சு ஸ்க்ரோல் பண்ணி சென்ட்ரல் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த பேஜஸ்லாம் ஸ்க்ரோல் ஆகும், ஓகேங்களா? சைடில் ஸ்க்ரோல் பண்ணுங்க. நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மொபைலுமே சேம் ப்ரொசீஜர் தான். நீங்கள் வந்து சைடில் வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே வச்சு சைடில் ஹேண்டை வச்சு ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே இந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த ஆப்ஷன் இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல டவுன்லோட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்களா? இந்த இடத்துல டவுன்லோட், இந்த டவுன்லோட் ஆப்ஷனை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல டிரைவ் வந்துடும், ஓகேங்களா? இப்போ வந்து டிரைவ் வந்துருச்சு. இப்போ ரீலோட் ஆகுது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வந்துருச்சு, ஓகேங்களா? இது மாதிரி தான் டவுன்லோட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் வர மெட்டீரியல்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த சேம் ப்ரொசீஜர் தான் வரப்போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் லெவன்த் வந்து பார்த்தீங்கன்னா காமர்ஸ், இந்த இதுவுமே வந்து இதே சேம் ப்ரொசீஜர் தான். நான் எந்த அதாவது வந்து மகாலிங்கம் சார் ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல் எப்படி சொல்லணும் அதே மாதிரி சேம் ப்ரொசீஜர் தான். அதையும் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது கீழே இருக்க மெட்டீரியல் அதாவது லெவன்த் அக்கௌண்டன்சி கைடு இஎம், இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் தான் இருக்குது லெவன்த் அக்கௌண்டன்சிக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கைடு அப்படின்னு சொல்லி சொல்றதை விட ஸ்டடி மெட்டீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ஃபுல் ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இந்த இடத்துல கிடைச்சிரும். இந்த ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ண யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் தான் வந்துடும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் வச்சிருக்க டிபிடி டி சாரி ஜிபி டீச் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அதான் வந்து அக்கௌண்டன்சி அண்ட் காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து உங்களுடைய சம்ஸ் எல்லாமே டீச் பண்ணி போடுறாரு சார். நீங்கள் பார்க்கலாம், போயிட்டு அவரோட சேனல் விசிட் பண்ணி பாருங்க, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ். அடுத்து லெவன்த் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் கைடே கொடுத்தோம். Eleventh computer science and computer application ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு ஃபுல் கைட் நீங்கள் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இந்த ப்ரிவியூ அண்ட் டவுன்லோட் பட்டன் இருக்கும், ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ லென்த்தாக இருந்தாலுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக தான் இருக்கும், ஓகேங்களா? ப்ரிவியூ அண்ட் டவுன்லோட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த சைடுக்கு ரீலோட் ஆகுவீங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு யூனிட்டுக்கான மெட்டீரியல் கொடுத்துருக்கும். ஃபிஃப்த் யூனிட்டுக்கான மெட்டீரியல் நீங்கள் பார்க்கும்போது அப்டேட் பண்ணி கொடுத்துருப்பேன். ஏன் அப்படின்னா ஃபிஃப்த் யூனிட்டுக்கான மெட்டீரியல் இருக்குது, இருந்தாலும் இன்னும் அப்டேட் பண்ணலை. இந்த மெட்டீரியலை வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிஎஸ் நாலேஜ் ஓப்பனர் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் ரெண்டு டீச்சர்ஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டுமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸ். அவங்களோட சேனலை விசிட் பண்ணுங்க. அவங்களோட சேனலுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோஸ்லேயே கிடைச்சிடும். இந்த வீடியோஸ்ல இதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர் சயின்ஸ் மெட்டீரியல்ஸோட வீடியோஸ் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து அந்த வீடியோஸை பார்க்கல அப்படின்னா மேலே ஹை பட்டனுமே நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துங்க. எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா இது நான் ஜஸ்ட் ஒரே ஒரு யூனிட் பண்ண டவுன்லோட் பண்ண unit one preview and download அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன செய்வாங்க, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோஸ், அதாவது ஷேர் அவங்களோட யூடியூப் சேனலோட வீடியோ ஜஸ்ட் ப்ளே பண்ணி பார்த்துங்க. பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளே பண்ணி பார்த்துக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் வந்து இப்போதைக்கு பாஸ் பண்ணிடுறேன், ஓகேங்களா? இப்போ வந்து சப்ஸ்கிரைப் நோ அப்படின்னு கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக அவங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா வந்து அது மாதிரி சேம் ப்ராசஸ் தான். சைடில் வச்சு ஸ்க்ரோல் பண்ணுங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆப்ஷன் இங்கே இருக்குங்களா, தெரியுதுங்களா? டவுன்லோட் ஆப்ஷன். இந்த டவுன்லோட் ஆப்ஷனை ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிரைவ் ரீலோட் ஆகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது எல்லா யூனிட்டுமே இதே சேம் ப்ரொசஸ் தான். உங்களுக்கு யூனிட் வைஸுக்கான மெட்டீரியல் இருக்குது, மறக்காம டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க students. Okay students, sir thank you.